இஸ்லாத்துடைய திருமண சட்டங்கள்ங்கிறது சட்டமாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டானது. அதுக்குன்னு பெரிய சட்ட திட்டங்கள்னு சொல்ற அளவுக்கு நடைமுறையில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் விலக்கி சொல்லும் போது அது ஒரு பெரிய சப்ஜெக்டா மாறுது. சட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையானது. ஒரு மாப்பிள்ளை பொண்ணை பாருங்க, அதை நேர்ல பாருங்க, அவங்க மார்க்கப்பட்டுள்ளவங்களான்னு பாருங்க, அவங்களிடத்துல ஒப்புதலை பெற்று விரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களை திருமணம் செய்வதற்கான ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி திருமணத்தை பண்ணுங்க. பெண்ணுக்கு மகரை கொடுங்க. பெண்ணு பெண் வீட்டா பெண்ணுக்கு மகர் கொடுத்து அவங்களை திருமணம் செய்யும் பொழுது அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக வேண்டிய ஆண்மகன் ஒரு வலிமா விருந்து கொடுத்துக்குங்க. இந்த திருமணத்தை செய்து கொள்கிறோம் என்பதற்கு சாட்சிகளை ஏற்படுத்திக்கங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் அது பெண்ணுக்கு பொறுப்பாளர் நின்று அந்த திருமணத்தை செஞ்சு வைங்க. பெண்ணை சுயமாகவே தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து தேவையில்லாத சில சிக்கல்கள் இருந்து அந்த சிக்கல்களை மாட்டிக்கொள்ளாம நீங்க நின்று கைட் பண்ணுவதற்காக பொறுப்பாளர் இருந்து அவங்களுக்கு நீங்க திருமணத்தை செஞ்சு கொடுங்க. இவ்வளவுதான் இஸ்லாம். இஸ்லாமிய திருமணம்னு சொல்லி சொன்னா அவ்வளவுதான். பெண்ணை பார்க்கிறோம், பெண்ணை பா நேர்ல பார்க்கிறோம், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாங்கிறத கொஞ்சம் நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆராய்ச்சி பண்றோம், அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறோம், ஒப்புதல் கேட்கிறோம், நம்ம மகரை கொடுக்குறோம், அதுக்காக விருந்து கொடுக்குறோம், அதுக்கு ஒரு சாட்சிகளை வச்சுக்கிறோம். இஸ்லாமிய முறைப்படி திருமண சட்டங்கள் நிறைவேறிவிட்டது, அவ்வளவுதான். ஆனா இப்படி இல்லை இன்னைக்கு இருக்கிற திருமண முறை. நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள், பிதஅத்துகள், அனாச்சாரங்கள், சிறுக்குகள் எல்லாம் நுழைஞ்சு போய் இஸ்லாமிய திருமணம் என்பது ஒரு மோசமான ஒரு திருமண நிலை போன்ற ஒரு காட்சி தரக்கூடிய மூட நம்பிக்கையை சார்ந்த ஒன்றாக மாற்றம் பெற்றிருக்கிறது. அதையெல்லாம் விட்டு விலகி தூய முறையில நடத்தினோம்னா இந்த இஸ்லாமிய திருமணமே ஏராளமான மக்களை இஸ்லாத்தின்பால் ஈர்த்து கொண்டு வருகிற ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு செயல்படுத்தணும்.